Hello friends, welcome to Mayura Creation. நம்ம சேனலில் இப்போ நார்மல் ஸ்விங் மிஷின்லேருந்து பவர் ஸ்விங் மிஷினுக்கு சேஞ்ச் ஆகிறவங்களுக்கு எப்படி மிஷினை ரன் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கான வீடியோ தான் இது. இது என்ன மிஷின்னு பார்த்தீங்கன்னா ஜுக்கி கம்பெனியில் Jin L1C model machine. இந்த மிஷினை எப்படி ரன் பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு நாம் இப்போ ஸ்விட்ச் பாக்ஸில் நம்ம ப்ளக்கு இப்போ கனெக்ட் பண்ணிவிட்டு ஸ்விட்ச் போட்டு ஆன் பண்ணுறோம். இப்படி ஆன் பண்ண உடனே மிஷின் ஆன் ஆகாது, பவர் சப்ளை வரும். இதுக்கு அப்புறமா மிஷின்லேயே ஒரு ஸ்விட்ச் கொடுத்துருப்பாங்க, ஆன் ஆஃப் சுவிட்ச் பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆயிரும். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேயில் லைட் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ மிஷின் ஆன் ஆகிட்டு இனி நம்ம ஸ்பீடை ஸ்டார்டிங்கில் இருக்கும் போது கம்மி பண்ணி வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த அளவு நீங்கள் மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 1000ல் வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மைனஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்பீடு வந்து கம்மியாகும், ப்ளஸ் பண்ணிங்கன்னா ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். உங்களால் எவ்வளோ மேனேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவு ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்படி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பீடை செட் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா த்ரெட்டு போடணும். த்ரெட்டுக்கு 2 ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. அதில் அதுக்கு நேர் மேலேயும் 2 ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு சைடு த்ரெட்டு போட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஹோல்ஸ் வழியாக நீங்கள் த்ரெட்டை வெளியே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் பாருங்கள், அதுக்குள்ளே 2 சைடில் ஏதாவது ஒரு இதில் வழியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இங்கே ஒரு 3 ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு சைடு விட்டு செகண்ட் சைடு போடாமல் இந்த தேர்டு வழியாக வெளியே எடுத்துக்கிறோம். வெளியே எடுத்துட்டு இதுக்கு கீழே டென்ஷன் செட்டு 2 எண்ணம் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு மேலே இருக்கக்கூடியது அந்த ஹோல்ஸ் வழியாக போட்டு டென்ஷன் செட்டுக்கு உள்ளோடி போட்டு ஸ்ட்ரைட்டாக கீழே வரணும். கீழே வந்துட்டு அப்படியே கீழே இருக்கக்கூடிய டென்ஷன் செட் வழியாக சுற்றிட்டு அந்த சின்ன கம்பி இருக்குது பாருங்கள், அதுக்கு உள்ளோடி விட்டு இந்த சைடில் வந்து மேலே கொண்டு வரணும். இந்த கம்பிக்கு கீழோடையும் எடுக்கலாம், எடுக்காமலேயும் இருக்கலாம். அந்த சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த கம்பி வழியாக எடுத்து கீழே கொண்டு வந்து நீடில் கனெக்ட் பண்ணணும். இதோட ஃபுல் வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம த்ரெட்டு எப்படி போடுறது, பாபினில் நூல் எப்படி சுற்றுறது அப்படிங்கிற வீடியோவும் நம்ம செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். அதனால தான் நான் இதில் ஓரலாக சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவை நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்க்கும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி த்ரெட்டு போட்டுட்டு பேக் சைடில் ஒரு லிவர் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் மேலே தூக்குனீங்கன்னா கீழே ப்ரெஷர் போட்டு இருக்கும் இல்லையா, அது மேலே எழும்பும். இது ஹேண்ட் லிவர், அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். த்ரெட் ஹோல்டரில் செகண்டாக கொடுத்துருக்கிறதுல ஒரு த்ரெட் போட்டு அதுக்கு நேர் இருக்க ஹோல்ஸில் த்ரெட்டை வெளியே எடுத்துட்டு இங்கே ஒரு டென்ஷன் செட் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சைடு போட்டு இந்த சுற்றி இந்த சைடோட வெளியே வந்தீங்கன்னா இந்த சைடு பாபின் வைண்டர் கொடுத்துருக்காங்க. இதில் போட்டு பாபின் வைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாபின் எப்படி சுற்றுறது அப்படிங்கிற வீடியோ கொடுத்துருக்கேன், அதை போய் பார்த்து செக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
இப்போது நம்ம ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கிளாத் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இப்போ ப்ரெஷர் போட் மேலே தான் இருக்கும், பின்னாடி பேக் லிவரை தூக்கி வச்சுருக்கோம். அதனால் அதை கொஞ்சம் டவுன் பண்ணி வச்சுக்கலாம். ஹேண்டால் நீங்கள் டவுன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி பண்ணணும்னு அவசியமே இல்லை. இதுக்கு கீழே ஒரு லிவர் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம கால் வச்சு தள்ளுற மாதிரி இருக்கும். கால் வைப்போம் இல்லையா, அது வந்து கால் முட்டியால் லைட்டாக ஷேக் பண்ணிங்கன்னா அந்த லிவர் டேர்ன் ஆகும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, லைட்டாக நம்ம விரல் இருக்குல்ல, காலில் இருக்க விரல் வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ், ரொம்பவே ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. லைட்டாக ஒரு ப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா போதும், மிஷின் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிரும். ஆரம்பத்தில் ஸ்பீடு கம்மி பண்ணி வைங்க, கை அதில் வச்சிடாதீங்க. அதில் ஒரு கிளிப்பு கூட கொடுத்துருப்பாங்க, அதை நான் இப்போ எடுத்துட்டேன், அது வைக்கலை. அது வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அது இல்லை, அதனால் நீடில் பக்கம் மட்டும் கை உள்ளே கொண்டு போயிடாமல் வச்சுக்கோங்க. கை எந்த பக்கம் வச்சுருக்கேன்னு பாருங்கள். அதில் வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். ஸ்பீடு கம்மியாகவே வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், எதுவும் ஆகாது. நீட்டாக உங்களுக்கு ஸ்டிச்சஸ் இருந்துடும். லைட்டாக அப்படி பண்ணிவிட்டு கால் எடுத்தீங்கன்னா ஸ்டிச்சஸ் விழாது. பண்ணும்போது ஸ்டிச் விழும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பவர் மிஷின் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.